ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இது ஒரு சிறப்பான பாசுரம். ஏன்னா இதற்கு முந்தைய பாசுரம் ஆறாவது பாசுரத்துல திருவரங்கத்தமுதனார் யோசிச்சு பார்த்தார், ராமானுஜருடைய புகழை பாட நமக்கு என்ன தகுதி இருக்கு? ஆக்சுவலா அஞ்சாம் பாட்டுல என்ன சொன்னார், சில பேர் ராமானுஜர் புகழை பாடினால் பழித்து பேசுவார்கள், அவளை பத்தி கவலை இல்லை, அவர்கள் பழிப்பதே புகழ் பாடுவேன்னார். ஆனா ஆறாம் பாட்டுல என்ன யோசிச்சார், இல்லையே, ராமானுஜரை கூரத்தாழ்வான் போன்ற மகான்கள் துதி செய்யலாம், அவளுக்கு அந்த தகுதி இருக்கு, அடியேனுக்கு என்ன தகுதி இருக்கு, நாம் எப்படி அவரை துதிக்க முடியும் என்று கொஞ்சம் தயங்கி பின்வாங்க போனார் திருவரங்கத்தமுதனார். அப்பதான் ஒரு விஷயம் புரிந்தது, ராமானுஜரை புகழ்வதற்கு ஒரே ஒரு தகுதி நமக்கு இருக்கிறது. அது என்ன தகுதினா, கூரத்தாழ்வானுடைய சிஷ்யன் என்ற தகுதி இருக்கிறது. அப்போ கூரத்தாழ்வானுடைய சிஷ்யன்னு சொல்லிட்டு ராமானுஜரை புகழாமல் இருந்தால், அல்லது ராமானுஜரை புகழ்வதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னா அது அடியனுக்கு இழுக்கு இல்லை, கூரத்தாழ்வான் பெருமைக்கு இழுக்காகிவிடும். ஒருத்தன் கூரத்தாழ்வானுடைய சிஷ்யனாக இருக்கிறான் என்றால் நிச்சயம் அவன் ராமானுஜரை புகழ்வான், புகழக்கூடிய தகுதி என்பது வந்துவிடும். அதனால் இனி ராமானுஜரை புகழப் போகிறேன் என்று திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். அதுதான் ஏழாவது பாசுரம். ஏன் இப்படி யோசிச்சு பாருங்களேன், இப்போ நாராயணன் பெருமாள் இருக்கார், அவருடைய பெருமையை பாடுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரே தகுதி, அடியேன் ராமானுஜதாசன், ராமானுஜருக்கு தாசரா இருக்கோம்னா ராமானுஜர் பெருமாளை பாடும் சக்தியை நமக்கு கொடுக்க போறார். அது போல கூரத்தாழ்வானுக்கு தாசராக இருக்கிறோம் என்றால் ராமானுஜரை பாடும் ஆற்றலை எங்க ஆச்சாரியன் கூரத்தாழ்வான் அடியனுக்கு வழங்கிவிட்டார். இப்போ கூரத்தாழ்வானுடைய திருவருளை முன்னிட்டு கொண்டு இனி இந்த ராமானுஜ நூற்றந்தாதி காவியத்தை இயற்றுகிறேன்னு இயற்ற தொடங்குறார். அதுக்கப்புறம் தான் எட்டாம் பாட்டிலேருந்து பொய்கை ஆழ்வார்னு ஆரம்பிக்க போறார். பொய்கை ஆழ்வார் பெருமை, அவர் அருள் பெற்றவர் ராமானுஜர். பூதத்தாழ்வார் பெருமை, அவர் அருள் பெற்றவர் ராமானுஜர்னு வரிசைப்படி மேற்கொண்டு எட்டாம் பாட்டிலேருந்து பாட போறார். இப்ப ஏழாம் பாட்டு, இத்தனையும் அடியேன் பாடுவதற்கான தகுதியை அருளியவர் எங்க ஆச்சாரியன் கூரத்தாழ்வான். ஏழாவது பாடல், மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கு இனி யாதும் வருத்தம் அன்றே.
மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கினி யாதும் வருத்தமன்றே. கூரத்தாழ்வானுக்கு ரெண்டு பெருமைகள் குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அடியேனுடைய ஆச்சாரியன் என்று அவரை குறிப்பிடுகிறார் கூரத்தாழ்வான. அவர் எப்படிப்பட்டவராம்? மொழியை கடக்கும் பெரும் புகழான். முதல் பெருமை. மொழினா நம்முடைய வார்த்தைகள். மொழியை கடக்கும் அப்படின்னா வார்த்தைகளின் எல்லையை கடந்து வார்த்தையால் வர்ணிக்க முடியாதபடி பெரும் புகழான். இந்த இடத்துல புகழ்னா மங்கள குணங்கள்னு அர்த்தம். பெரும் புகழான்னா பெரிய மங்கள குணங்கள் நிறைந்தவர், மங்கள குணத்தாலே புகழ் பெற்றவர் கூரத்தாழ்வான். மொழியை கடக்கும், அந்த வார்த்தையால வர்ணிக்கவே முடியாதாம். இது ஏன் வார்த்தையால் வர்ணிக்க முடியாத அப்படி என்ன நற்குணம்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு சோழனுடைய ஆட்சி காலத்துல அவன் ராமானுஜருக்கே தீங்கிழைக்க வேண்டும்னு நினைச்சான். அதனால ராமானுஜருக்கு பதில் ராமானுஜர் வேஷத்துல கூரத்தாழ்வான் அந்த சோழனுடைய சபைக்கு எழுந்தருளினார். அப்போ அந்த சோழன் கூரத்தாழ்வானுடைய வாதங்களை கேட்டுட்டு இவர் கண்களை பிடுங்கி எறிய வேண்டும்னு சொல்றான். அப்போ கூரத்தாழ்வான் அங்க காட்டி கொடுத்தது யாருன்னா நாலூரான்னு ஒரு மந்திரி. அந்த சோழனுக்கு நாலூரான்னு ஒரு மந்திரி இருந்தான். அவன் தான் இவர் ராமானுஜர் கிடையாது, ராமானுஜர் வேஷத்துல வந்த கூரத்தாழ்வான்னு சொல்றான். அதனாலதான் ஒரு பார்வையே பிடுங்க வேண்டும்னு ராஜா சொல்ல, கூரத்தாழ்வான் பாவியான நீ என்னடா பிடுங்கி எறிவதுன்னு தன் நகத்தாலேயே அந்த ஐபால்ஸ் கண் உருண்டைகளை பிடுங்கி கீழே வீசிட்டு கூரத்தாழ்வான் சென்றார். நம்முடைய சம்பிரதாயத்துக்காக கண் கொடுத்தவர், தர்சனத்துக்காக தர்சனத்தையே கொடுத்தவர். தர்சனம்னா பார்வை, தர்சனம்னா சம்பிரதாயம். தர்சனத்துக்காக தர்சனத்தை கொடுத்தவர் கூரத்தாழ்வான். ஆனா அந்த நாலூரான்கிறவன் தானே, அந்த மந்திரி தானே கூரத்தாழ்வானை காட்டி கொடுத்தான். பின்னாடி ராமானுஜர் கூரத்தாழ்வான காஞ்சி வரதராஜ பெருமாள்கிட்ட அழிச்சுன்னு போறார். அழிச்சுன்னு போய் கூரத்தாழ்வான்ட்ட சொல்றார், பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி பார்வை வர வேண்டும், கண் வர வேண்டும் என்று கேளுங்கள்னார். ஆனா கூரத்தாழ்வான் பெருமாள் வரம் தரேங்கிறார். கூரத்தாழ்வான் வரம் கேட்டாராம், நீ நாலூரானுக்கு முக்தி அளிக்க வேண்டும்னார். எந்த நாலூரானுக்கு? இவரை காட்டி கொடுத்து இவர் கண் பார்வை போவதற்கு காரணமா இருந்தானே நாலூரான், அந்த நாலூரானுக்கு முக்தி அளிக்க வேண்டும், அவர் மோட்சம் பெற வேண்டும் என்று தனக்கு தீங்கு செய்தவனுக்காக பெருமாள் திருவடியில பிரார்த்தித்தார் கூரத்தாழ்வான் என்றால் அவருடைய அந்த உயர்ந்த குணம் வேறு யாருக்கு வரும்? அதனாலதான் மொழியை கடக்கும் இந்த கூரத்தாழ்வானுடைய குணம் என்பதெல்லாம் நம்ம சொல்றோம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இத கூரத்தாழ்வானோட பெருசா வேற யார் பண்ணிருக்க முடியும்? காட்டி கொடுத்து பார்வை பறிபோவதற்கு காரணமானவன் அந்த மந்திரி. கடைசியில அவன் மோட்சம் போகணும்னு சொல்லி பெருமாள்கிட்ட வரமே கேட்டிருக்கார் கூரத்தாழ்வான். அப்போ மொழியை நம் வார்த்தைகளின் வர்ணனை எல்லாம் கடக்கும், இதற்கு அப்பாற்பட்டு வர்ணிக்க முடியாதபடி பெரும் புகழான், உயர்ந்த மங்கள குணங்கள் கொண்டவர் கூரத்தாழ்வான். இத யதிராஜ விம்சதியில அப்படியே சம்ஸ்கிருதத்தில் மணவாள மாமுனிகள் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கிறார். வாசாம் அகோச்சர மகாகுண தேசிகாகிரிய கூராதீநாத கதிதாக்கில நைச்சிய பாத்திரம் என்றார் மணவாள மாமுனிகள். அப்படி மொழியை கடக்கும் பெரும் புகழான் கூரத்தாழ்வான். அடுத்து இரண்டாவது பெருமை கூரத்தாழ்வானுக்கு சொல்கிறார். வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும்.
வஞ்ச முக்குறும்பு, வஞ்சனா நம்மை ஏமாற்றி வஞ்சித்து உலகியல் விஷயத்திலே அழுத்தக்கூடியதுன்னு அர்த்தம். எது அழுத்தும்னா வஞ்ச, நம்மை வஞ்சிக்கக்கூடிய ஏமாற்றக்கூடிய முக்குறும்பாம். முக்குறும்புன்னு ஒண்ணு இருக்கான். அது என்ன முக்குறும்பு அப்படின்னா மூன்று விதமான கர்வம், அதுக்குத்தான் முக்குறும்பு. மூன்று வித கர்வம். அது என்னென்ன கர்வம்னா வித்யா மதம், தனமதம், ஆபிஜாத்திய மதம்னு சொல்லுவா. வித்யா மதம்னு சொன்னா நான் படிச்சவன்னு வரக்கூடிய கர்வம். தனமதம்னா பணக்காரன்னு வரக்கூடிய கர்வம். ஆபிஜாத்திய மதம்னா நான் ஏதோ பெரிய குலத்துல பிறந்தவன், அப்படிலாம் உயர்ந்தவர் தாழ்ந்தவன்லாம் யாரும் கிடையாது, பக்தி உள்ள எல்லோரும் உயர்ந்தவர் தான். ஆனா ஒரு சிலருக்கு வருது இல்லையா, நான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் அப்படிங்கிற கர்வம். இந்த மூன்றுக்கு தான் முக்குறும்புன்னு பேரு. படித்தவ படித்ததால் வரக்கூடிய செருக்கு, பணத்தால் வரும் செருக்கு, குலத்தால் வரும் செருக்கு, இந்த மூணுக்கும் முக்குறும்புன்னு பேரு. கூரத்தாழ்வான் எப்படிப்பட்டவர்னா வஞ்ச, இந்த மூணும் தான் நம்மளை வஞ்சித்து உலகியல் அழுத்திடும். ஏன்னா இந்த மூணுமே நமக்கு உலகியல் விஷயத்தை கொண்டு வருவது. ஆன்மீக ஞானம் வந்ததுன்னா அது கர்வம் வராது. உலகியல்ல நிறைய படிச்சுட்டான்னா படிச்சுட்டேன்னு கர்வம் வரும். இன்னொரு பக்கம் பார்த்தா பெரிய குலத்தில் பிறந்தவன்னா அதெல்லாம் உடம்பை இட்டுத்தானே, ஆத்மாவுக்கு எது? அப்ப அதுவும் உடலால் உலகியலிலே நம்மை அழுத்தக்கூடிய விஷயம். அது போலத்தான் பணம், அதுவும் உலகியல். அப்ப இந்த மூணு என்ன பண்றதுன்னா வஞ்ச முக்குறும்பு, வஞ்சித்து நம்மை உலகியலிலே அழுத்தக்கூடிய விஷயங்கள். ஆனா கூரத்தாழ்வான் என்ன பண்ணாரா, வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும். இந்த மூணும் படுகுழி மாதிரி இருக்கு, அந்த படுகுழியில் விழாமல் கடக்கும். கடந்து போயிட்டார் கூரத்தாழ்வான். விழுந்துட்டா அவ்வளவுதான், விழுந்தா உலகியல்லையே மாட்டிக்க வேண்டித்தான். ஆனா வஞ்ச முக்குறும்பாம் குழியை, அந்த மூன்று குழிகள் இருக்கே அதை கடந்து போயிட்டார் கூரத்தாழ்வான். ஏன்னா அவர்கிட்ட அந்த மூன்று பெருமைகள் உண்டு, ஆனா கர்வம் கொள்ளவில்லை. இப்போ வித்யா கல்வி கூரத்தாழ்வான போல ஞானம் உள்ளவா கிடையாது. ராமானுஜருக்கே அவர் ஸ்ரீபாஷ்யம் இயற்றும் போது பல வகைகளிலே உதவி செய்தவர் கூரத்தாழ்வான். முழு விவரம் நீங்க குரு பரம்பரையிலே காணலாம். அடுத்து தனம், அவரை போல செல்வந்தர் கிடையாது. கூரம்ங்கிற கிராமத்துல பெரிய ஜமீன்தாராக வாழ்ந்தவர். இன்னொரு புறம் ஆபிஜாத்தியம், உயர்ந்த ஹாரித குலத்திலே பிறந்தவர். அதனால இத்தனை இருந்தாலும் கூட அதனால் ஒரு துளி கர்வம் இல்லாதவராக, நான் ஏதோ அந்த குலத்துல பிறந்தவன், இவ்வளவு படிச்சவன், பணக்காரன், அந்த எண்ணமே இல்லாமல் வஞ்ச முக்குறும்பாம், உலகியல் வாழ்க்கையில் வஞ்சித்து தள்ளக்கூடிய முக்குறும்பு என்ற மூன்று விதமான கர்வம் இருக்கே, அந்த குழியை கடக்கும், அந்த படுகுழியிலே விழாமல் கடந்து போய் அந்த கர்வம் என்பதே இல்லாமல் விளங்கியவர் கூரத்தாழ்வான். அப்ப அவர் குணத்தை பார்க்கிறோம், அது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியல. முக்குறும்புன்னு மூணு குழி இருக்கு, அதுல விழாம தப்பிச்சவர். அதாவது நிறைய பேருக்கு என்னன்னா அந்த குழியே வராது. அதாவது நம்ம கிட்டயே படிப்பு இருக்காது, நம்ம கிட்டயே பணம் இருக்காது, பெரிய குலத்துல பிறந்தேன்னு சொல்லிக்கிற அந்த தேவையும் இருக்காது. ஆனா கூரத்தாழ்வானுக்கு மூணும் இருந்தது, ஆனாலும் குழியில விழாம தப்பிச்சார் பாருங்க, அதுதான் கிரேட்னஸ். அதான் வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும். நம் கூரத்தாழ்வான்னார். நம்முன்னா தம்முடைய ஆச்சாரியன், எங்க ஆச்சாரியன் என்று அந்த அபிமானத்தோடு சொல்கிறார். ஆச்சாரியன்ட்டு அந்த அபிமானம் நமக்கு இருக்கணும்.
ஆச்சாரியன் நம் மீது அபிமானம் வைக்கும்படி நாமளும் நடந்துக்கணும், அதுவும் வேற விஷயம். ஆகையினால நம் கூரத்தாழ்வான், இப்படிப்பட்ட அடியனுடைய ஆச்சாரியன் கூரத்தாழ்வான் இருக்கிறார். அவருடைய சரண் கூடிய பின், சரண்னா அவருடைய திருவடிகள், சரண் கூடிய பின்னா கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை வந்து அடியேன் சேர்ந்த பின், கூரத்தாழ்வான் திருவடியாக கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யனான பின், கூரத்தாழ்வான்ட்ட சரணாகதி பண்ண பின் ராமானுஜரை துதிபாடக்கூடிய மொத்த ஆற்றலும் அடியனுக்கு வந்து விட்டது. என்ன வாழ்க்கையில ஒத்த ஒரே ஒரு முறை கூரத்தாழ்வானை சேவிச்சாலும் கூட அடியன் ராமானுஜதாசன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவானா, ராமானுஜரை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சிருவானா, அது இவனுக்குடைய ஆற்றல்னு அர்த்தம் இல்லை, அது கூரத்தாழ்வானுடைய அனுகிரகம். அப்ப கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் எப்ப அவர் திருவடிகளை ஆசிரயித்தேனோ, கூரத்தாழ்வானுக்கு எப்ப சிஷ்யன் ஆனேனோ, இனி அந்த தகுதி வந்துருத்து. இந்த ஒற்றை அடையாளம் போதும், இந்த ஒரு பெருமை போதும். கூரத்தாழ்வான் சிஷ்யன் என்ற பெருமையினாலே இனி ராமானுஜரை பாடப்போகிறேன். எந்த ராமானுஜர்? பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடி, ராமானுஜர் புகழை பாடுகிறேன். எப்பேற்பட்ட ராமானுஜர்னா பழியை, பழினா பாபம்னு அர்த்தம், பழியை கடத்தும் அப்படின்னா கடக்க வைக்கக்கூடிய, தாண்ட வைக்கக்கூடியன்னு அர்த்தம். கடக்கும் அப்படின்னா அவர் கடக்கிறார்னு அர்த்தம். கடத்தும் அப்படின்னா நம்மை கடக்க வைக்கிறார்னு அர்த்தம். அப்போ பழியை கடத்தும், நம் பாபங்களை நாம் கடத்தும், தாண்டி போகும்படி நமக்கு அனுகிரகம் பண்ணுபவர் ராமானுஜர். ராமானுஜரை துதி பண்றோம், துதிக்கு தடையா நம் பாபங்கள் இருக்கா, அந்த பாபத்தையும் சேர்த்து ராமானுஜரே போக்கி கொடுத்துருவார். அப்போ பழியை கடத்தும், நாம் பாபங்களை கடக்கும்படி அருள் புரியக்கூடிய ராமானுசன் நம்ம எம்பெருமானார் இருக்காரே, அவருடைய புகழ் பாடி அவர் புகழை நன்றாக இதோ ராமானுச நூற்றந்தாதி என்று பாடப்போகிறேன். இவ்வாறு புகழ் பாடி அல்லா வழியை கடத்தல். அது மட்டும் இல்ல, இந்த ராமானுஜர் புகழை பாடக்கூடிய நான் என்ன பண்ண போறேன்னா அல்லா வழியை கடத்தல், அல்லா வழியை கடந்து போக போகிறேன்னார். அது என்னப்பா அல்லா வழி அப்படின்னா என்னன்னா, இந்த இடத்துல அல்லான்னா தீய வழின்னு அர்த்தம். தமிழ்ல சொல்லுவா இல்லையா, நல்லவைனா நல்லதுன்னு அர்த்தம், அல்லவை அப்படின்னா தீயதுன்னு அர்த்தம். அதான் அல்லா அப்படின்னா பொல்லாத தீயன்னு அர்த்தம். அல்லா வழியை கடத்தல்னா அல் வழி தீய வழி, அதையும் நான் கடந்து தப்பிச்சு போயிடுவேன்ட்டார். அது என்ன தீய வழிங்கிறது என்னன்னா தூமாதி மார்க்கம்னு சொல்லுவா. அர்ச்சிராதி மார்க்கம், தூமாதி மார்க்கம்னு ரெண்டு மார்க்கம் உண்டு. அதுல அர்ச்சிராதி மார்க்கம்ங்கிற மார்க்கத்திலே இந்த ஜீவாத்மா உடம்ப விட்டு வெளியேறி போனா வைகுண்டம் போகும். இதை நாம ஏற்கனவே சூழ்விசும்பு அணிமுகில் பதிகம் நம்மாழ்வாருடைய அனுபவம் பார்த்தோம் அல்லவா? அப்படியே வெவ்வேறு உலகங்களை எல்லாம் கடந்து அர்ச்சிராதி மார்க்கத்துல ஆழ்வார் வைகுண்டம் போனார். அதுக்கு நல்ல வழின்னு பேராம். இன்னொரு மார்க்கம் தூமாதி மார்க்கம்னு இருக்கு. அது வந்து தலையில உள்ள மூர்தன்ய நாடி வழியாக வெளியேறுவோர்னு இல்லை, அது வேற ஒரு நாடி வழியாக உடம்புல இருந்து ஜீவாத்மா வெளியேறி அது அப்படியே பல இடங்கள் போய் சந்திர மண்டலத்துல போய் இருந்து, அதுக்கப்புறம் சந்திர மண்டலத்தில் இருந்து மேகங்கள்ல போய் விழுந்து, அதுக்கப்புறம் மேகங்களிலிருந்து மழைத்துளியின் மூலமாக பூமியை அடைந்து, பூமியை அடைந்த அந்த ஜீவாத்மாக்கள் தானியங்களாக முளைத்து, அந்த தானியத்தை ஒரு ஆண் உட்கொள்ளும் போது ஆணினுடைய அந்த ரேத்தஸ் அதை வீரியத்தை சென்று அடைந்து, அதுக்கப்புறம் ஆணின் வீரியத்திலிருந்து பெண்ணின் கர்ப்பத்தை சென்று அடைந்து, அதுக்கப்புறம் பெண்ணின் கர்ப்பத்திலிருந்து ஒரு குழந்தையாக வந்து பிறந்து மீண்டும் இந்த பூமியில வாழ்ந்துட்டு அந்த ஜீவாத்மா மீண்டும் அந்த உடம்பை விட்டு வெளியேறும் போது தலையில உள்ள நாடி இல்லாம வேறொரு நாடி வழியாக வெளியேறி மறுபடியும் இப்படியே சந்திரமண்டலம் வரைக்கும் போய் சந்திரமண்டலத்திலிருந்து மேகங்களுக்கு போய் மேகங்களிலிருந்து மழையாக பூமிக்கு வந்து அங்கிருந்து பயிராக விளைந்து அதை ஒருவன் உட்கொள்ள அவனது வீரியமாக மாறி அங்கிருந்து பெண்ணின் கர்ப்பத்தை அடைந்து அங்கிருந்து மீண்டும் ஒரு ஜென்மம் எடுத்து இந்த சுத்தி வர மார்க்கத்துக்கு தூமாதி மார்க்கம்னு பேரு. அதுதான் அல்லா வழி. அது மீண்டும் மீண்டும் பிறவி பிணியில் தள்ளக்கூடிய வழி. அல்லா வழியை கடத்தல். நான் அந்த தூமாதி மார்க்கத்திலேருந்தே தப்பிச்சு அர்ச்சிராதி மார்க்கத்துல மோட்சமே போயிடுவேன். எப்ப கூரத்தாழ்வான் திருவடிகளை பற்றி விட்டோமோ தூமாதி மார்க்கம் நமக்கு கிடையாது, அர்ச்சிராதி மார்க்கம். எப்ப ராமானுஜர் புகழை பாடுகிறோமோ தூமாதி மார்க்கத்திலேயும் தப்பிச்சுட்டேன், அர்ச்சிராதி மார்க்கம். அதனால அல்லா வழியை கடத்தல், அந்த தூமாதி மார்க்கத்திலிருந்து தப்பித்து போய்விடுவேன். எனக்கு இனி யாதும் வருத்தமன்றே, எனக்கு இனிமேல் வாழ்க்கையிலே யாதும் வருத்தமன்றே, எந்த துக்கமும் கிடையாது, எந்த துன்பமும் கிடையாது. அதாவது எதுல துன்பம் இல்லைன்னா அர்ச்சிராதி மார்க்கத்துல போறதுக்கே அடியன் இன்னும் சிரமப்பட வேண்டாம், கஷ்டம் இல்லை. எனக்கு இனி யாதும் வருத்தம் என்றேன்னா அடியன் வரு என்னை வருத்தி கொள்ள வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். ஏன்னா ராமானுஜர் திருவடிகளை பற்றியாச்சு, கூரத்தாழ்வான் திருவடிகளை பற்றியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா சிரமமே இல்லாமல் எனக்கு இந்த கூரத்தாழ்வான் சிஷ்யனான அடியனுக்கு, ராமானுஜர் புகழ்பாடும் அடியனுக்கு இனிமேல் யாதும் வருத்தமன்றே, எந்த சிரமமே இல்லாமல் அர்ச்சிராதி மார்க்கத்திலே போயிடுவேன். அதுக்கே சிரமம் இல்லைங்கும் போது கவி பாடுவதிலேயா சிரமம் வரப்போகிறது? அப்ப தாராளமாக கவி பாடக்கூடிய ஆற்றல் கிட்டிவிடும். அப்ப கூரத்தாழ்வானுடைய சிஷ்யன் என்ற அந்த பாக்கியம் கிடைத்ததாலே பாபங்களை போக்கக்கூடிய ராமானுஜருடைய புகழை பாடுகிறேன். அர்ச்சிராதி மார்க்கத்துல போறதுலயே எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லைங்கும் போது கவி பாடுவதிலே சிரமம் வரப்போவதில்லை. எனக்கு இனி யாதும் வருத்தமன்றே, எந்த வருத்தமும் இல்லாமல். வருத்தம்னா இந்த இடத்துல மன வருத்தம்னு அர்த்தம் இல்லை, கஷ்டப்பட்டு எஃபர்ட்டே போட வேண்டாம், சிரமமே இல்லாம பாடிடலாம். கூரத்தாழ்வான் அருளால் இனி பாடப்போகிறேன். அதுதான் இந்த பாட்டினுடைய கருத்து. அப்போ வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத மகா குணங்கள் நிறைந்தவரும், முக்குறும்புன்னு சொல்லக்கூடிய மூன்று படிகுழி படுகுழிகள், மூன்று வித கர்வங்கள், அதையெல்லாம் கடந்து நிற்பவருமான எங்க ஆச்சாரியன் கூரத்தாழ்வான் திருவடிகளை பற்றிய பின் பாபங்களை போக்கும் ராமானுஜர் புகழை பாடுகிறேன். அர்ச்சிராதி மார்க்கத்துல போவதே எனக்கு கஷ்டம் இல்லைங்கும் போது கவி பாடுவதில் ஒன்றும் சிரமம் வரப்போவதில்லை. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்றே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். As I have caught hold of the feet of R. Koorathazhwan, whose greatness is beyond words and who has crossed the three pits of blemishes, There will be no difficulty for me in singing the fame of Ramanuja who makes us cross our sins, and there is no difficulty for me in getting rid of the faulty ways என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் எட்டாவது பாசுரம் தொடங்கி ஒவ்வொரு ஆழ்வாரா வரப்போறார். ஏன்னா ராமானுஜ நூற்றந்தாதியின் அமைப்பே முதல் ரெண்டடி ஆழ்வார் பெருமை, அடுத்த ரெண்டடி அவருடைய அனுகிரகம் பெற்ற ராமானுஜர்னு அவரை வாழ்த்துவது. இந்த ஃபார்மெட்ல எட்டாம் பாட்டிலிருந்து இனி அமுதனார் பாடப்போகிறார். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
மொழியை கடக்கும் பெரும் புகழார் வஞ்சமுக்குறும்பா குழியை கடக்கும் நம் கூற தாழ்வார் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடியல்லா வழியை கடத்தல் எனக்கினியே யாதும் வருத்தமன்றே. பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடியல்லா வழியை கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்றே. வழியை கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்றே.